Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சுவையான மிளகு சாதம், pepper rice. இந்த மிளகு சாதம் செய்கிறதுக்கு சோறு மட்டும் கொஞ்சம் பதமாக வடித்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு இடி உரலில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் கொஞ்சம் அதிகமாக சீரகம், ரெண்டையும் நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணி ரெடியாக அதையும் பக்கத்துலேயே வச்சுக்கலாம். இந்த மிளகு வந்து இது பச்சையாக அப்படியே நான் வறுக்காமல் தான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சமையல் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு வந்து இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெறும் வேர்க்கடலை மட்டும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். வேர்க்கடலை சும்மா ஒரு பத்து வேர்க்கடலை நல்லா தொலியை உரிச்சிட்டு ரெண்டாக உடச்சி அந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு, வேர்க்கடலை பருப்பு, கடுகு உளுத்தம் பருப்பு இதெல்லாமே கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் போட்டு நல்லா வறுபட்டுருக்கணும். இப்போது காரத்துக்கு தேவையான ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா நல்லா சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு மிளகாயை மூணா நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா அந்த எண்ணெயில் வறுத்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை முதல்லையே போட்டிருந்தோம்னா ரொம்ப அப்படியே கருப்பாக இருக்கும். இந்த மாதிரி பொரிஞ்சு பச்சையாக இருக்கணும். பொடியாக நறுக்குன வெங்காயம் ஒரு அரை கைப்பிடி சேர்த்துட்டு நல்லா அதில் வதக்கி விட்டுடலாம். கூடவே பெருங்காயத்தூளும் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மிளகு சீரகம், மிளகு தான் அதிக அளவில் நம்ம பொடி பண்ணி, மிளகு சாதத்துக்கே மிளகு தானே பண்ணணும். மிளகு பொடியையும் அப்படியே மேலே நல்லா தூவி விட்டுடலாம். இந்த எண்ணெயில் மிளகு நல்லா பொரியட்டும். ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க, கடைசியில் அதை சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற அளவு எல்லாமே மத்தியானம் லஞ்சுக்கு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் மிளகு சாதம் செய்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம் ஒரு தடவை. இப்போ நம்ம பதமாக வடித்து வச்சுருக்கிற சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும் சாதம், நல்லா வெந்திருக்கணும், பதமாக இருக்கணும், உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த சாப்பாடு கிளறதுக்கு சாப்பாடு போடும்போது அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இப்போது ஈவனாக கலந்து விட்டுடலாம். இப்போது நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்து வச்சோம்ல, அதை கடைசியில் இறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி மேலாப்பில் அப்படியே தூவி விட்டு லைட்டாக அப்படியே கலந்து விட்டு இறக்கி பரிமாறலாம். ஒரு நல்ல சூப்பரான சுவையான மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மிளகு சாதம் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே மதியம் லஞ்ச் பாக்ஸுக்கு செய்து கொடுத்து விடலாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் பொரிச்சிக்கலாம், ஆம்லேட் போட்டுக்கலாம், காய்கறி பொரியல் வச்சுக்கலாம், எது எந்த சைடிஷ் எது வேணாலும் வச்சுட்டு தொட்டுக்கலாம். இந்த பனிக்காலத்துக்கு ஏற்ற சிறந்த உணவு இந்த மிளகு சாதம். அப்படியே அந்த மிளகோட காரம் தொண்டைக்கு அவ்வளோ இதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சமையல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.